வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தமிழக பட்ஜெட்டை அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி வரவேற்கிறது என்று VS Isaac ஐயா பேட்டி. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி தலைவரும் பிரதம பேராயருமான VS Isaac ஐயா பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியதாவது: அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி, அகில இந்திய கிறிஸ்தவ மக்கள் கட்சி, Global Christian Church of India Synod சார்பில் குடிசை இல்லாத தமிழகமாக மாற்ற நீண்ட காலமாக தமிழக அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. அதன்படி தமிழக அரசு நேற்று தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் 6 ஆண்டுகளில் கட்டித்தரப்படும் என்று அறிவித்துள்ளனர். தமிழக மக்களுக்கு இந்த திட்டம் மிகப்பெரிய வரப்பிரசாதம் ஆகும். தமிழகத்தில் ஏழை எளிய மக்கள் கனவு நனவாகும்படி ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோரும் கான்கிரீட் வீடுகளில் வாழப்போகிறார்கள் என்பதை நினைக்கும் போது மிகவும் சந்தோஷத்துக்குரியது. எனவே திட்டத்தின் கொண்டு வந்த தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்று பேட்டியளித்தார். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் arakkonam செய்தியாளர் கே பிரபுதாஸ்.
நிலையே இல்லாமல் தமிழகத்தின் நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புற பகுதியில் உள்ள ஏழை பாமர மக்களினுடைய வீடுகளை காங்கிரீட் வீடுகளாக மாற்றி அமைக்க அரசு முன்வந்து அதற்குண்டான நிதிகளை பட்ஜெட்டில் ஒதுக்கி வீடு கட்டுவதற்கான கால அளவுகளையும் நிர்ணயித்து ஒவ்வொரு ஆண்டும் 8 லட்சம் 1 லட்சம் வீடுகள் கட்டி தரப்படும், மொத்தமாக 8 லட்சம் வீடுகள் கட்டி தரப்படும், குடிசை இல்லாத தமிழகமாக மாற்றப்படும் என்கிற இந்த அறிவிப்பை அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி, Global Christian Church of India Synod, அகில இந்திய கிறிஸ்துவ மக்கள் கட்சி வரவேற்கிறது. இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். தமிழகத்திலே இந்தியா விளங்குகின்ற தமிழக மாநிலம் திராவிட முன்னேற்ற கழக தலைமையினுடைய ஆட்சியிலே தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது ஏழை மக்களினுடைய வயிற்றில் பாலை வார்த்தது போல் மிகப்பெரிய சந்தோஷமான இந்த செய்தியை கேட்டிருக்கார்கள், நாங்களும் கேட்டிருக்கிறோம். ஆகினால் கடந்த ஒரு சில நாட்களிலே தென்பகுதியில ஒரு வீடு எரிந்து, முற்றிலுமாய் குடிசை வீடு எரிந்து, தன்னுடைய உடைமைகளாம் எரிந்து பார்க்கும்போது எப்பொழுது இந்த குடிசை மாறும் என்று ஒரு பெரும் ஏக்கத்தோடு இருந்தோம். அதே போல இன்னொரு இடத்திலே அரசனுடைய பொது கழிப்பிடத்திலே வசித்து வந்தவர்களை அவர்கள் தொலைக்காட்சி மூலமாக கூட செய்திகள் கேள்விப்பட்டு வந்தவாசியில் போட்டிருக்கார்கள். அவர்களுக்கும் இந்த அறிவிப்பின் மூலமாக ஒரு பெரிய நன்மை கிடைத்திருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆகினாலே தமிழக முதல்வரை நாங்கள் பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம். தமிழக அரசினுடைய இந்த திட்டம் வரவேற்கக்கூடிய திட்டம். இந்த பட்ஜெட்டில் மிக சிறப்பான அம்சம் கொண்ட இந்த திட்டத்தை வரவேற்கிறோம். தொடர்ந்து கடந்த காலங்களிலே சிறுபான்மை மக்களுக்கு அநேக திட்டங்களையும் உதவிகளையும் நிதிகளையும் கொடுப்பதாக அறிவித்து அரசாணைகளை கொடுத்து வருகிறார்கள். ஆகினாலே தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பட்ஜெட்டில் சிறப்பு வாய்ந்தது. தமிழகம் ஏழையினுடைய குடிசைகள் இல்லாத வீடாக மாறி அவருடைய கனவு நனவாக மாறி எல்லோரும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் காங்கிரீட் வீடுகளில் வாழப்போகிறார்கள் என்பதை நினைக்கும் போது மிகவும் சந்தோஷம் அடைகிறோம், வரவேற்கிறோம். 8,212 கோடி ரூபாய் உயர்கல்வித்துறைக்கு வளர்ச்சிக்காக ஒதுக்கப்பட்டிருப்பதை வரவேற்கிறோம், நிச்சயமாக வரவேற்கிறோம். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் இந்த அரசு சிறுபான்மை மக்கள், கல்வி, ஏழை, பொருளாதார மேம்பாடு இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த அறிவிப்புகளை கொடுத்திருக்கிறது. பட்ஜெட்டில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆகினால மாணவருடைய நலன் கருதி இந்த கல்வி உயர்கல்விக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தை, நிதியை வரவேற்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்த இந்த அறிவிப்பு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய வாய்ப்பு. இதை நாங்கள் வரவேற்கிறோம். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பதையும் உயர்கல்வித்துறைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதையும் ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுப்பதையும் இந்த அரசு உயரிய ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்திருப்பதை அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாக, கிறிஸ்துவ மக்கள் கட்சி சார்பாக, Global Christian Church of India Synod சார்பாக தமிழக அரசையும் பட்ஜெட்டையும் தமிழக முதல்வரையும் பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம். நன்றி.